ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அக்கா தங்கை உறவுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு அக்கா இருக்காங்கன்னா அவங்களுக்கு தன்னோட தங்கச்சி தான் முதல் குழந்தை பார்த்துக்கிடுங்க. எப்படின்னு சொல்ல வரீங்களா? அதாவது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு திருமணம் ஆகியிருக்கோ இல்லை அவங்க திருமணமாகாத பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தன்னோட தங்கை வந்து முதல் குழந்தையாக தான் அவங்க கண்ணுக்கு தெரியும். அதே அந்த மைண்ட் செட்லேயே தான் அவங்க தங்கச்சியை வந்து வளர்க்க ஆரம்பிப்பாங்க. அவங்க வந்து சின்ன பிள்ளைங்கள நீங்களாக சொல்லலாம், அது எப்படி அப்படி வளர்ப்பாங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்மளே இப்போ உதாரணமாக எடுத்துக்கிடுவோம். நம்மளே இப்போ சின்ன வயசில் என்ன பண்ணுவோம், அக்கா தங்கச்சின்னா நிறைய சண்டை வரும், அடிபிடி சண்டை கூட வரும், போ அப்படி இப்படின்னு தான் பேசுவோம் நம்ம. ஆனால் அதே இது வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு நம்ம போகும்போது அவங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அக்கா தங்கைக்குள்ளே அவங்க வந்து தோழிகளாகவே அவங்க வந்து என்ன செஞ்சுருவாங்க, மாறிடுவாங்க. அப்படி மாறக்கூடிய டைமில் அவங்களுடைய உடல் அளவில் ஏற்படக்கூடிய மாற்றத்திலும் சரி, மனசளவில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றத்திலும் சரி, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தன்னோட அம்மா கிட்ட பகிர்றதை விட தன்னுடைய தோழியாக இருக்கக்கூடிய தன்னுடைய அக்கா கிட்ட வந்து அதை வந்து தயக்கமின்றி எனக்கு இப்படி இருக்குது, இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதை வந்து பகிர்ந்துக்கிடுவாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாகும் நம்ம வளர்ந்து ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது. அப்புறம் அவங்க வாங்கக்கூடிய ட்ரெஸ்ஸு எதாக இருந்தாலும், தன்னுடைய அக்கா என்ன ட்ரெஸ் வாங்கினாலும் சரி, அதை தங்கை வந்து என்ன செஞ்சுக்கிடுவாங்க, ஷேர் பண்ணிக்கிடுவாங்க. அதே மாதிரி தங்கையோட ட்ரெஸ்ஸை அக்கா ஷேர் பண்ணிக்கிடுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அவங்க வந்து ஷேர் பண்ணிக்கிடுவாங்க. அது எப்போதுமே உள்ளது தான். அதுக்கப்புறம் ரொம்பவுமே எப்படி சொல்ல, ஒரு நல்ல ஒரு தாயோட ஸ்தானத்துல இருந்து ரொம்ப கேர் பண்ணிக்கிறது தன்னுடைய அக்கா தான் பார்த்துக்கிடுங்க. அக்காவாக இருந்தாலும் சரி, தங்கச்சியாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து திருமணமாகி போயிட்டாங்கன்னா அவங்க மேலே இன்னும் பாசம் அதிகமாகும். எப்படின்னு கேட்கிங்களா? அதாவது போன புகுந்த வீட்டில் வந்து அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, அவங்கள யாரும் எதுவும் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு பயத்தோடே இருப்பாங்க. இல்லை அவங்க வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து சின்ன சின்ன விஷயத்துலேயே அவங்கள வந்து நல்லா ஒரு கண்டிப்போட வளர்ப்பாங்க. நிறைய பாசம் வச்சு தங்கச்சி மேலே இருந்தாலுமே அவங்க வந்து என்ன செய்வாங்க, கண்டிப்பாக அவங்க மேலே ஒரு கண்டிப்பு வந்து வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து தன்னை மீறி போகக்கூடாதுங்கிறதுக்காண்டி இல்லை, அவங்க வந்து நல்ல வழியில் அவங்கள வழி நடத்தி செல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவங்க மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறதுனால ரொம்ப எல்லாத்துக்குமே என்ன செய்ய மாட்டாங்க, செல்லம் கொடுக்க மாட்டாங்க. செல்லம் கொடுக்கக்கூடிய விஷயத்துக்கு தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, செல்லம் கொடுப்பாங்க. எவ்வளவு பாசம் இருந்தாலும் அதில் வந்து ஒரு சின்ன கண்டிப்பு வச்சுருப்பாங்க.
அக்கா குழந்தையை தன்னோட குழந்தையா நினச்சி வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி உடை உடுக்க வேண்டும் என்பதிலிருந்து எப்படி சமைக்க வேண்டும் என்பது வரை கற்றுக் கொடுப்பாங்க. வேலைக்கு போகிறவங்க அப்படின்னா தனக்கு சின்ன வயசுல என்னதெல்லாம் கிடைக்கலையோ அதையெல்லாம் தன்னுடைய தங்கச்சிக்கு கிடைக்கணும்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஆசைகளெல்லாம் நிறைவேற்றி வைப்பாங்க. அதான் அக்கா. தங்கையோட பிறந்த நாளுக்கு முதலே விஷ் பண்ணது யாருன்னா அக்காவா தாங்க இருக்கும். நாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கக்கூடிய உறவுல ஒன்று அக்கா. அக்கா தங்கை உறவுல எப்போதுமே விட்டு கொடுத்தல் வந்து கண்டிப்பாக இருக்கும். நம்ம என்ன கஷ்டத்தில் இருக்கோம்னு சொல்லி நம்ம சொல்லாமலேயே அக்காங்கிற உறவு வந்து புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணதுக்கு அவங்க என்ன செய்வாங்க, முயற்சிகளை வந்து எடுப்பாங்க. எவ்வளவு தலை போகிற பிரச்சனையாக இருந்தாலும் தன்னுடைய சகோதரியின் வீடு எப்போதுமே திறந்து இருக்கும் தங்கைக்காக. அக்காவிடம் சிறு வயதிலிருந்தே தாய்மை உணர்வை உணரலாம். அப்புறம் தன்னுடைய கணவனாக இருந்தாலும் சரி, தன்னுடைய தங்கச்சி கணவனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள எப்படி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படிங்கிற பொறுத்து தான் அக்கா தங்கையோட உறவு வந்து நீடிக்கும். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்தஸ்தில் பெருசாக இருப்பாங்க. அக்கா வந்து வசதியாக இருக்கலாம், இல்லை தங்கச்சி வசதி கம்மியாக இருக்கலாம். அப்படி இல்லை தங்கச்சி வசதி அதிகமாக இருக்குது, அக்காவுக்கு வசதி கம்மியாக இருக்குன்னா அவங்களுக்குள்ளேயே ஒரு ஸ்டேட்டஸ் வரும். அந்த ஒரு ரீசன்னால் அவங்க வந்து பிரியக்கூடிய சான்ஸ் வந்து ஒரு 10% இருக்குது. மற்றபடி அக்கா தங்கை உறவு வந்து பிரியதற்கு வாய்ப்பே இல்லைங்க. எப்படி சொல்ல, அக்கா வந்து ஒரு வரமாக கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அதே எப்படி சொல்ல, அக்கா வந்து இன்னொரு அம்மா, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். அந்த உணர்வுகளெல்லாம் உணர்ந்து அதை வாழ்ந்து பார்த்தா தாங்க புரியும் அக்கா தங்கை உறவு. அக்காவுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அதே மாதிரி தங்கச்சிக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் முதல்ல ஓடி வந்து நிற்கக்கூடிய உறவுகள் தாங்க அக்கா தங்கச்சி உறவு. நீங்களும் இந்த மாதிரி அக்கா தங்கச்சியாக இருந்தால் நீங்கள் எப்படிலாம் உணர்ந்து சின்ன வயசில் விளாடுறதுலேருந்து அவங்க படிக்கிறதுலேருந்து அவங்களுக்கு சந்தோஷத்துலேருந்து துக்கத்துலேருந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் ஷேர் பண்ணீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.